அனைவருக்கும் வணக்கம். ஆட்டிறைச்சி கடை நடத்துபவருக்கும் கோழிக்கறி கடை நடத்துபவருக்கும் கூட மனசாட்சிகள் உண்டு. ஆனால் ஊடகங்களை நடத்துபவர்களுக்குத்தான் மனசாட்சி என்பதே இல்லை. அவர்களுக்கு அவர்கள் காரியம் மட்டும்தான் முக்கியம். அதற்காக எந்த நேரத்திலும் ஈரத்துண்டை போட்டு கழுத்தை அறுக்கக்கூட தயங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கழுத்தறுப்பு தான் Thanthi தொலைக்காட்சி சில தினங்களுக்கு முன்பு வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு ஆகும். தமிழகத்தில் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட்டால் திமுகவுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம், அதிமுகவுக்கு இருபத்தி எட்டு சதவீதம், பாரதிய ஜனதாவிற்கு மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இரண்டு சதவீதம், நாம் தமிழருக்கு இரண்டு சதவீத வாக்குகள் கிடைக்குமாம். மற்றவர்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் கிடைக்குமாம். இந்த கருத்து கணிப்பு உண்மை என்பதை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை கூட நம்பாது. திமுகவுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் என்பது எந்த காலத்திலும் கிடைத்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் இந்திரா காங்கிரசுடன் திமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அப்போது காங்கிரசுக்கு பத்து மக்களவை தொகுதிகளை மட்டும் ஒதுக்கிவிட்டு அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் திமுக போட்டியிட்டது. அதாவது காங்கிரஸ் கட்சியின் வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கே கிடைத்தது. அது மட்டுமின்றி அப்போது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணியில் இருந்தன. அப்போது மட்டும்தான் திமுக நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை வாங்கியது. அதன் பின்னர் ஒரு முறை கூட திமுக நாற்பது விழுக்காட்டுக்கு கூடுதலாய் வாக்குகளை வாங்கியதே இல்லை. ஆனால் பாண்டேவின் திமுக பாசம் கள்ள ஓட்டுகளையும் சேர்த்து திமுகவுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை வாங்கி தந்திருக்கிறது. அதிமுகவுக்கு இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்குமாம். எந்த அதிமுகவுக்கு என்பதை Pandey சொல்லாமல் தந்திரமாக தவிர்த்திருக்கிறார். அதைவிட கொடுமை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இரண்டு சதவீத வாக்குகள் மட்டும்தான் கிடைக்குமாம். தென் மாவட்டங்களில் மொய் விருந்து என்றொரு கலாச்சாரம் உண்டு. அதாவது குடும்பத்தில் பணத்தேவை ஏற்பட்டால் மொய் விருந்து வைத்து அதில் பங்கேற்க ஊர் மக்களையும் சொந்தங்களையும் அழைப்பார்கள். அவர்களும் போய் ஆயிரக்கணக்கில் மொய் எழுதுவார்கள். அதன் மூலம் கிடைக்கும் லட்சக்கணக்கான பணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் தொழில் தொடங்குவதற்கோ அல்லது சுப காரியங்களுக்கோ பயன்படுத்திக் கொள்வார்கள். அதேபோல்தான் Pandey போன்றவர்களுக்கு பணம் தேவைப்பட்டால் மொய் விருந்து ஸ்டைலில் கருத்து கணிப்பு நடத்த தொடங்கி விடுவார்கள். சாதாரண மக்களிடம் நடத்தப்படும் மொய் விருந்தை விட இதில் அதிக வசூலும் தேருமாம். Thanthi குழுமத்தில் உள்ள இரு பெரும் தலைகளுக்கு இடையே வசூல் போட்டி உச்சத்தை அடைந்திருக்கிறதாம். அந்த இருவரில் மூத்தவருக்கு இரு கழகங்களும் மாளிகை வாங்கி கொடுத்துள்ளனராம். ஆனால் இளையவருக்கு அதிமுக ஆதரவில் ஒரே ஒரு மாளிகை மட்டும்தான் கிடைத்திருக்கிறதாம். திமுக சார்பிலும் ஒரு மாளிகையை வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்போது திமுகவை தூக்கி பிடிக்கும் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறதா.
தமிழை தாழ்த்தி இந்தியை தூக்கி பிடிப்பதற்காக இந்தி வெறியர்களிடமிருந்தும், ரஜினியை தூக்கி பிடிப்பதற்காக அவருக்கு நெருக்கமானவர்களிடமிருந்தும் லட்சம் மற்றும் கோடிகளில் மொய் தேரும் என்பதால் தான் அடுத்தடுத்து கருத்து கணிப்புகள் வெளியாகின்றனவாம். பொதுமக்கள் ஊடகங்களை நம்புகின்றனர். அவர்கள் செய்திகளை உண்மை என நினைக்கின்றனர். அப்படிப்பட்ட அப்பாவிகளுக்கு பணம் வாங்கி கொண்டு தவறான தகவல்களை வழங்குவது எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா? Pandey தொழிலுக்கு வந்த நாளில் இருந்து இன்று வரை பணத்தை வாங்கி கொண்டு பாவங்களை செய்வதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார். Pandey, நீங்கள் செய்த பாவங்கள் போதும், இத்துடன் விட்டுவிடுங்கள். நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கும் நேரம் வந்துவிட்டது. மக்களுக்கு முடிந்தவரை நன்மைகளை செய்து பாவங்களை கழுவுவதற்கு வழியை தேடுங்கள். நன்றி.